ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு twenty four bar seven live ஸ்ட்ரீமில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி தான் கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். என்னப்பா இது, ஆ நாலு வந்து விடிஞ்சிருச்சு, ஆனாலும் வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் பயங்கரமான மழை பெஞ்சிட்ருக்கு அப்படிங்கிறது தான். சரி, என்ன டாஸ்க் வைப்பாங்க? போக பிசாவா? இல்லை. ஏஞ்சல்ஸ் அண்ட் டெமான்ஸா? இல்லை. பின்ன என்னது? எந்த ஒரு பெரிய பிசிக்கல் டாஸ்க்கும் இந்த வட்டம் இருக்காது. ஃபேக்ட்ரி டாஸ்க் அந்த மாதிரிலாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா பயங்கரமான மழை. ஸோ இன்றைக்கும் மழை அப்படிங்கிறப்ப அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்சிருக்கும் ஷூட்டு. ஸோ இன்றைக்கி ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா அப்படி அவங்க டாஸ்க் கொடுத்துருந்தாலும் இந்த புயல் அப்படிங்கிறதுனால அவங்க வெளியே வந்து டாஸ்க் வந்து வைக்க மாட்டாங்க. வீட்டுக்குள்ளே இருக்கிற மாதிரி தான் இருக்கும். லைக் இந்த ஹோட்டல் டாஸ்க்காக இருக்கட்டும், அப்படி இல்லை அப்படின்னா அந்த டிவி இந்த டிவி அந்த மாதிரி டாஸ்க்காக இருக்கட்டும், இல்லை கோர்ட்டு டாஸ்க்காக இருக்கட்டும், இல்லை உள்ளே இருக்கக்கூடிய அந்த டிஆர்பி கெயின் பண்ணுற டாஸ்க்காக இருக்கட்டும், அந்த மாதிரி தான் இருக்கும். ஏன்னா எந்த ஒரு பெரிய டாஸ்க் நீங்கள் எடுத்தாலுமே, இப்போ போக பீஸா எடுத்தாலும் வெளியே நீங்கள் பண்ணணும், முயல் வச்சாலும் வெளியே பண்ணணும், அப்புறம் வந்து ஃபேக்ட்ரி டாஸ்க்னாலும் வெளியே பண்ணணும், ஏஞ்சல்ஸ் அண்ட் டெமான்ஸ் வெளியே பண்ணணும். மேபி இந்த டார்ச்சர் பண்ணுற டாஸ்க் வேணால் வந்து வைக்கலாம், அதுவும் கூட வெளியே தான் போவாங்க, நிறைய பேர் வெளியே இருப்பாங்க அப்படிங்கிறது தான். உள்ளே வச்சு டார்ச்சர் பண்ணுற மாதிரி சின்ன டாஸ்க் ஏதாவது கொடுத்தாங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது தான். ஸோ மோஸ்ட் ப்ராபப்ளி ஆடலும் பாடலும் இருக்காது. ஆடலும் பாடலும் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே அந்த மேடையில் அமைக்கணும். ஸோ அதனால் அதுவும் இருக்காது. ஸோ அப்படி இருக்கும் பொழுது நம்ம யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா எந்த டாஸ்க் வைப்பாங்கன்னா, இந்த மாதிரி உள்ள கோர்ட்டு டாஸ்க் வைக்கலாம் ஆக்டிவிட்டி ரூமில், அப்படி இல்லைன்னா இந்த பட்டிமன்றம் வைக்கலாம், நீயா நானாங்கிற பார்க்குற வைக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி டார்ச்சர் பண்ணுற டாஸ்க் இருக்குல்ல, அது வேணால் வந்து சும்மா ரெண்டு டீமாக பிரித்து ஒரு கானா சாம்ராஜ்யம் அந்த சாம்ராஜ்யம் சொல்லிட்டு இருந்தாங்கல்ல அரசவை டாஸ்க், அந்த மாதிரி ஏதாவது சின்னதாக ஏதாவது வேறு ஏதாவது யோசிச்சு சேரில் வந்து எலக்ட்ரிக் சேரில் வந்து உட்கார வச்சுட்டு டார்ச்சர் பண்ணுவாங்க தெரியுமா, அந்த மாதிரி வந்து அசிங்க அசிங்கமாக பேசி டார்ச்சர் பண்ணுறது, இந்த மாதிரி தான் வைக்க முடியும். ஸோ வெளியே ஃபிசிக்கல் டாஸ்க் வைக்க முடியாது. ஏன்னா நேற்றும் நல்ல மழை, இன்றைக்கும் நல்ல மழை இது வரைக்கும் மிஞ்சிட்ருக்கு. ஸோ எனக்கு தெரிஞ்சு ரெண்டு நாளாகவே பிக் பாஸ் டீம் வந்து இதை யோசிச்சிருப்பாங்க மைண்டில். ஏன்னா லைட்டு மழைக்கே வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக வந்து ஃபுல்லாக தண்ணி வந்துடும். இப்போ பூனமல்லி வேறு முங்கால முங்கிரும் பிக் பாஸ் செட்டே. அதனால் உள்ளே இருந்து பூட்டு போட்டுக்கோங்கப்பா, கதவை திறந்தாலும் தண்ணி உள்ளே வந்துடும் அப்படின்ற மனநிலையில் தான் பிக் பாஸ் வீடு வந்து இருக்கும். யாரும் வெளியே போகக்கூடாதுங்கிற மாதிரி அட்வைஸ் வந்து கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா காலையிலேருந்து எனக்கு தெரிஞ்சு நேற்று நைட்லேருந்து விதாட மழை இப்போ வரைக்கும் பெஞ்சிட்ருக்கு. இப்போ நைட் என்ன மணி நான் ரெக்கார்ட் பண்ணும்போது வீடியோ ரெண்டே ரெண்டு இருபது இது வரைக்கும் பெஞ்சிட்ருக்கு. அப்போ எந்த அளவுக்கு இருக்கும் பார்த்துக்கோங்க இம்பேக்ட், ஓகேவா? ஸோ அதனால் எனக்கு தெரிஞ்சு இதுதான் இந்த மழைக்காக இந்த டாஸ்க் வந்து கைவிடப்படலாம், பெரிய டாஸ்க் வந்து கைவிடப்படலாம் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். ஸோ ரம்யா ஒரே ஒரு தான் பிரஜன் போட்டார், ஆதிரை ஒன்று கூட போடல. ரம்யா சும்மா மூணையும் அசால்ட் பண்ணிருச்சு அப்படிங்கிறது தான் நான் ஆட்டக்காரிடா அப்படிங்கிற மாதிரி. சரி, ரம்யாவோட எலிவேஷன் போன வாரத்துலேருந்து இந்த வாரம் ஒரு மூணு வாரமாக கொஞ்சம் எகிருதில்ல, என்ன காரணம் அப்படிங்கிறத யோசிக்க முடியுது. இன்னொரு பக்கம் விக்ரம் அண்ட் பார்வதியுடைய ஆட்டம் வந்து குறையுதுல, என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா சேதுபதி தான் காரணம். வேற என்ன காரணம்? சேதுபதி தான். என்ன சொல்கிற அப்படின்றீங்களா? பின்ன சேதுபதி ஒன்றும் செய்ய மாட்டுறாரு. வராரு, எவனாவது ஒருத்தன் நல்லா ஆடிட்டு இருந்தான்னா போட்டு அவனை போட்டு ஒரே அடி அடித்து நீ உட்காரு, நீ ஒன்றும் கிளிக்க வேணாம், நீ உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு உட்கார வச்சு நம்மளை மண்டையில் போட்டு பின்னி விட்டுறாரு. அதனால் பசங்க வந்து விளாட மாட்டாங்க. இப்போ காரிதெல்லாம் விளாண்ட ஆட்டம், நம்ம கம்ருதீன்லாம் ஆடின ஆட்டம் மொதல் ஃபயராக இருந்ததெல்லாம் எப்படி இருந்துச்சு? அப்படிலாம் இல்லாமல் இப்போ வந்து பொண்ணுங்க கூட பேசிட்டு ஜாலியாக வந்து பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு ஆட்டத்தை வந்து ஆடிட்டு இருக்கேன் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ ஹோஸ்ட்டை மாற்றினா மேபி பிக் பாஸ் வந்து அடிச்சு ஆடுவாங்க அப்படின்ற மாதிரி தோணுது. இல்லாட்டி கண்டென்ட் இல்லாமல் இந்த மாதிரி ரொம்ப ரொம்ப ட்ரையாக தான் போகும் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரியா? மெயினான காரணம் அதுதான். அடுத்து காலில் இருந்து ரம்யா வந்து ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் கொடுக்குறாங்க, பார்வதி விக்ரம் ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் கொடுக்குறாங்க. ரம்யா வந்து இனிமேல் அடிச்சு ஆடணும், யாரை பற்றியும் பயப்பட மாட்டேன், எல்லாத்தையும் பேச போகிறேன், கேப்டன் ஆனா நான் என்னுடைய முடிவு தான் எடுக்க போகிறேன் அப்படின்ற மாதிரியான ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க. இன்னொரு பக்கம் பார்வதி வந்துச்சே ஃபீலிங்ஸ் வந்துச்சே ஃபீலிங்ஸுங்குது. இன்னொரு பக்கம் கமருதீன் வந்து பார்த்தீங்கன்னா அரோராவோட பலூன் அக்காவுடைய சப்ஸ்கிரிப்ஷனில் இருப்பான் போல தெரியுது. அவள் வேற இன்னைக்கு கேடு கட்ட ஒரு ட்ரெஸ்ஸை போட்டு சுற்றிட்டு இருக்கா அரோரா. எல்லா பலூன் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து விருந்து, நீங்கள் போய் பார்க்கலாம். இன்னைக்கு ட்ரெஸ் வந்து ரொம்ப அருமையாக இருக்குது பார்க்குறதுக்கு அப்படிங்கிறது. அவங்க ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் விக்ரம் வந்து பார்த்தீங்கன்னா ரம்யாவுக்கும் சுபிக்ஸாவுக்கும் நீ இப்படி பண்ணாத அப்படி பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு அவனை அட்வைஸ் பண்ணிட்டு இருக்கான், கேம் ஆட மாட்டாங்க. ஸோ எல்லாருமே டவுனாக இருக்காங்க. மண்டே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சும்மா விட்டுடலாம். ஆனால் மண்டேனா ஒரு எலிவேஷன் வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறதுனால அந்த டைமில் எவனும் வந்து விளையாட மாட்டாங்க, வெளியே வந்து பொங்கி வர மாட்டாங்க அப்படிங்கிறது பார்ப்பதற்கு நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னடா இது, இப்படிப்பட்ட கேமை நம்ம பார்க்கணுமா, இதுக்கு பருத்தி மூட்டை குடவுன்லேயே இருக்கலாம் அப்படின்ற மாதிரியான சில விஷயங்கள் வந்து நம்ம கண்டிப்பாக சொல்லலாம். ஓகேவா? இப்போ கேப்டன்சி டாஸ்க் இப்போ தான் முடிஞ்சிருக்கு, நான் பேசிகிட்டு இருக்கேன், முடிஞ்சிருச்சு. ரம்யாவை பிடிச்சி தூக்குறாங்க, கனி செம்ம ஹாப்பி, சபரிலாம் வந்து வேற லெவலு, விக்ரம்லாம் தூக்கிட்டான், நம்ம கேங்கில் ஒரு ஜெயிச்சிட்டாடா, இனிமேல் ஆட்டத்தை பாடுறா அப்படின்ற மாதிரி. இனிமேல் ரம்யா வந்து பார்த்தீங்கன்னா அப்படின்ற மாதிரி இறங்கி சும்மா தும்சம் பண்ணி இந்த கேப்டனை வந்து ஒரு எலிவேட் பண்ணுவாங்க அப்படிங்கிறத நான் எதிர்பார்க்கிறேன். Because ஜட்ஜா போனவங்க கானா வினோத்தும் கமருதீனும் போய் ரம்யாவை ஜெயிக்க வச்சுட்டு உள்ளே வந்த உடனே இப்போ டீமை பிரிக்கிறேன்ற பேரில் ரம்யா இந்த வாரத்திலிருந்து, அதாவது ஐம்பத்தி ஏழாவது நாள்லேருந்து ஒரு எலிவேஷன் எடுத்து சும்மா கிருட்டு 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 கிருட்டுன்னு மேலே டைட்டிலுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஏன்னா எல்லாரும் வந்து படுத்துட்டாங்க.
இன்னமும் டைட்டில் வின்னர் யாருங்கிறது நமக்கு தெரிய மாட்டேங்குது. ஸோ நாமினேஷன் முடியட்டும், சரியா? கானா வினோத் வருவார்ல, அவர் வந்தாருன்னா ஓட் பேங்க் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கடுத்து முடிவு பண்ணுவோம். சரி, நாமினேஷன்ஸில் சரியான சண்டை பயங்கரம் அப்படின்ற மாதிரியான ஒரு இது போயிட்டு இருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் எட்டு பேர் நாமினேஷன்ஸுங்க, ஓகேவா? சாண்ட்ரா இல்லை, அமித் இல்லை, பாரதி இல்லை, கனி இல்லை, மிச்சம் எல்லாருமே எனக்கு தெரிஞ்சு உள்ளே வந்திருக்காங்க. யார் யார் அப்படி பார்த்தீங்கன்னா, நம்ம பிரஜன் உள்ளே இருக்காப்புல, சபரி இருக்காப்புல, கம்மு இருக்காப்புல, வினோத் இருக்காப்புல, அப்புறம் வந்து வெப்ஜே இருக்கான், அடுத்து அரோரா, ஆ ஆதிரை கிடை கிடையாது, சாண்ட்ரா கிடையாது, பாரதியும் கிடையாது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா சுபிக்ஸா, சரியா? அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா திவ்யா, விக்கல் விக்ரம், அப்புறம் வியானா, இவங்க எல்லாருமே இருக்காங்க. கிட்டத்தட்ட பத்து பேர் வந்து நாமினேஷன் இருக்காங்கல்ல. வெளியே வந்த பிறகு ஏற்கனவே இப்போ லைட்டாக வந்து புகஞ்சிக்கிட்டு இருக்கு, சரியா? பார்வதிக்கும் நம்ம கமருதீன் மேலே கொஞ்சம் அப்படியே வெறி ஆகிட்டு இருக்காங்க இந்த லெட்டர் எழுதுனதுக்கு மேட்ரு. ஆனால் ஒரு மிகப்பெரிய ஒரு வெடிப்பு வந்து ஏற்பட போகுது அப்படிங்கிறது எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. யாருக்கு யாருக்கு அப்படின்னு கேட்டீங்களா, விக்ரமுக்கும் சாண்ட்ராக்கும் தான் அது ஒரு சண்டை இருக்குது. பார்வதி கமருதீனுக்கு கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சண்டை இருக்குது. ஆனால் எனக்கு என்னன்னா, சண்டை இவங்க எல்லாம் பிளான் பண்ணி பக்காவாக பண்ணாலும் எனக்கு தெரிஞ்சு இறங்கி ஆடுறதுக்கு வந்தாலும் சேதுபதி வந்து உட்கார வச்சிடுறாரு. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இதாக இருக்குது. ரம்யா கேப்டன் ஆனதுனால இப்போ வந்து இப்போ க்ளோஸாக இருக்கக்கூடிய யாருன்னா அவங்க ஒயில்டு கார்டு கூட இருக்காங்க, சாண்ட்ரா கூட, பிரஜன் கூட, இவங்க கூட தான் வந்து க்ளோஸாக இருக்காங்க. ஸோ அது ஏதாவது இம்பாக்ட் கிரியேட் பண்ணுமா? கேப்டனாக இருந்து ரம்யா எப்படியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இதாகி அவங்களுக்குள்ள வெடிக்குமா, ஏதாவது டீம் பிரிக்கும் விழுது அப்படிங்கிறத கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும், சரியா? சரி, இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் இந்த கிரிஞ்சி வியானா இருக்கா பாருங்க, ஐயோ வேணாம் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஆ அவள் வந்துக்கிட்டு எனக்கு ட்ரெஸ் வரல, நான் எஃப்ஜே அந்த மாதிரி பண்ணல, என்ன ட்ரெஸ் அனுப்புங்க ப்ளீஸ், எனக்கு நான் அப்படி பண்ணல, நான் ஃப்ரெண்டாக தான் பார்க்குறேன். எம்மா நீ ஃப்ரெண்டாக பார்க்குறேங்கிறது ஓகே, நடவடிக்கையெல்லாம் நிப்பாட்டு. உங்கள் வீட்டிலேருந்து ஆட்டோமேட்டிக்காக உங்கள் அம்மா ட்ரெஸ் அனுப்புவாங்க, சும்மா உட்காந்து பேசிட்டு. அப்புறம் ஆதிரை இதுக்கு வீட்டில் சும்மாவே உட்காந்து பார்த்தீங்கன்னா உட்காந்துருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் உள்ளே வந்துக்கிட்டு எதுவுமே பேச மாட்டுது. ஒரே ஒரு விஷயம் சொல்லிச்சிருந்தா யாருக்கும் இங்கே பேச தகுதி இல்லைன்னுச்சு. அதாவது தைரியம் இல்லை, தகுதி இல்லை இல்லை தைரியமே இல்லை, சபா முடியல அப்படின்றுச்சு. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா யாருமே இங்கே வந்து கேம் இனிஷியேட் பண்ணி ஆட மாட்றாங்க, எல்லாருமே அங்கங்கே வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. போல்டாக பேசுறதுக்கு யாருமே இங்கே கிடையாது, சபா முடியலை அப்படின்ற மாதிரி காலைல ஒரு விக்ரம் டாஸ்க் பண்ணான். அதில் கொஞ்சம் போல்ட் எனஃபாக வந்து பேசினாங்க, சரியா? என்னை வந்து பண்ண முடியாது, நான் இந்த மாதிரி கேம் ஆடுறது வேறு மாதிரி ஆட போகிறேன், என்னை வந்து ஒரு திரை போட்டு என்னால் அடக்க முடியாது உங்களால் அப்படின்ற மாதிரிலாம் வந்து பஞ்சலாக பேசிகிட்டு இருந்தாங்க. அதில் முக்காவாசி ஒரு ஐம்பது ஜல்லிக்கு பிரயோஜனம் இல்லாமல் போயிட போகுது, கொஞ்சமாச்சும் ஆடுங்கம்மா இறங்கி அப்படின்ற மாதிரி தான் ஃபீல் ஆகுது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் நாமினேஷன் என்னென்ன பிரச்சனைகள்லாம் வரப்போகுது அப்படிங்கிறது. உங்களுடைய கருத்துக்கள் சொல்ல மீண்டும் சந்திப்போம்.